ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி வட்டியில் அக்னி சிறகுகள் இன்னைக்கு 9வது நாள். அவ்யக்தவாணி டேட்டு 27/12/83. 27/12/83. ஒரு காலத்தில் வந்து இந்தியாவில் ஒரு இடத்துல ஒரு ராஜா வாழ்ந்துட்டு இருந்தார். அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான், பிரின்ஸுன்னு. அந்த பிரின்ஸோட பேர் வந்து ஓஹோ. அந்த ராஜா வந்து அவங்க பையனுக்கு வந்து ஓஹோன்னு பேர் வச்சுருந்தார். அந்த பையன் வளரும்போது அந்த ராஜா என்ன நினச்சாருன்னா, இவனை வெளிநாட்டுக்கு அனுப்பலாம் ஹையர் ஸ்டடீஸ்க்கு அப்படின்னு. அப்போ அந்த பையன் வந்து ஃபஸ்ட்டு ராஜ்யத்தில் வளர்ந்தான், ராஜ பரம்பரையில் வந்தான், எல்லா சொத்து சுகத்தோட எல்லா இதோட வாழ்ந்தான். ஆனால் அவன் வெளிநாட்டுக்கு போகும்போது என்ன பார்த்தான்னா, சில பேரை பார்த்தான்னா அவங்க கையில் வந்து ஒரு பவுல் இருந்ததாம். இவன் கையிலையும் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டானோ. கொஞ்சம் கொஞ்சமாக இவன் மறக்க ஆரம்பிச்சிட்டானா, நான் தான் ராஜான்னு, நான் தான் ராஜாவோட பையன்னு மறந்துட்டான். அப்போ ஓஹோலேருந்து போஹோ ஆயிட்டான், அதாவது பேகர் ஆகிட்டான், பிச்சைக்காரன். இப்போ வெளிநாட்டில் அவன் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். அவங்க சொந்தக்காரங்க ஒரு நாள் அவங்கள பார்த்துட்டாங்க, நீ வந்து போஹோ கிடையாது, நீ வந்து ஓஹோ, நீ வந்து ராஜாவோட பையன், இளவரசன். அப்போ அவன் சொல்கிறானா, ஓ அப்படியா, நான் பிரின்ஸா, சரி எனக்கு ஏதாவது காசு இருக்கா கொடுங்க அப்படின்னு. அப்போ அந்த சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, உனக்கு இந்த காசுலாம் தேவையில்லை, ஏன்னா நீ தான் இளவரசன் அப்படின்னு. அப்போ அந்த பையன் சொன்னானா, எனக்கு காசு கொடுங்க, காசை வச்சு தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும், சாப்பிட முடியும். அப்போ அந்த ரிலேட்டிவ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்களா, அந்த ராஜாட்ட சொல்கிறாங்க. அந்த ராஜாவே இப்போ வராரு, அவங்க பையனை பார்க்குறாங்க, இந்த மாதிரி அவன் நிலமை ஆயிடுச்சுன்னு, நான் இவனை எப்படி அனுப்பிச்சேன், இவன் இன்னைக்கு வந்து இப்படி பிச்சைக்கார மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு, நான் இவனை எதுக்காக அனுப்பிச்சேன், இவன் என்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு. பஞ்சாபியில் ஒரு பழமொழி இருக்குது, கீ கே கே ஐ கி கரம் நே தேரே. அவங்க குர்பானியில் இந்த மாதிரி எழுதியிருக்கான், நம்ம என்ன கடவுள்கிட்ட சொல்லி வந்தோன்னா, நான் இந்த உலகத்துக்கு போனால் நான் உங்கள் செய்தி எல்லாருக்கும் சொல்லுவேன் அப்படின்னு மேலே பரந்தாமத்தில் பாபாகிட்ட சொல்லிட்டு வரோமா, மேலேருந்து கீழே வரோம். ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வந்து அது எல்லாத்தையும் மறந்துட்டா என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. அப்போ என்ன ஆகுது, அந்த கான்ஷியஸ்னஸ், அந்த இளவரசன் வந்து ஒரு பிச்சைக்கார மாதிரி கான்ஷியஸ் ஆயிடுச்சு அவனுக்கு. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த பிச்சைக்காரன் சந்தோஷமாக இருக்கானா? இல்லை. அவனுக்கு அந்த கொஞ்சம் காசு கிடச்சா அந்த நேரத்தில் அவன் சந்தோஷமாக இருக்கான். எப்போ காசு கிடைக்கலையோ அவன் வந்து சந்தோஷமாக இருக்க மாட்டான். இப்போ இந்த பெகர் சிண்ட்ரமோட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அட்டாச்மெண்ட் இருக்கும், அவன் கையில் வச்சுருக்க அந்த தட்டில் வந்து அட்டாச்மெண்ட் இருக்கும், காம்படிஷன் இருக்கும். அந்த பிச்சைக்காரனுக்கு நிறையா காசு கிடைக்குது, அப்புறம் கம்பேரிசன் பண்ணுவான். அப்போ இதெல்லாம் என்னது, ஒரு பிச்சைக்காரனோட சிம்பிள். சில நாளுக்கு அவனுக்கு காசே கூட கிடைக்காம இருக்கலாம். அப்போ எப்படி அவன் ஃபீல் பண்ணுவான்? துக்கமாக ஃபீல் பண்ணுவான். இதெல்லாம் வந்து பிச்சைக்காரனோட ஒரு ஆட்டிடியூட். இப்போ நீங்கள் ஒரு ராஜாவோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா, ஒரு இளவரசனோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட். அவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருப்பார். அவர் சம்பூர்ணமாக இருக்கார், முழுமையாக இருக்கார், அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு ராஜாவோட வாழ்க்கை வந்து செலிப்ரேஷன், கொண்டாட்டம். அவர் எப்பயும் சந்தோஷத்தில் நடனம் ஆடிட்டு இருப்பார். அவர் எல்லாருக்கும் கொடுத்துட்ருப்பார். அவருக்கு முழு ராஜ்யத்து மேலேயும் அன்பு இருக்கும், அந்த நாட்டு மேலே அன்பு இருக்கும். அந்த இளவரசன் வந்து ஒரு சேரிட்டி ஃபங்க்ஷனுக்கு போகிறாருன்னா அவர் வந்து சேரிட்டி கேட்க மாட்டார், அவர் கொடுப்பார். அவர் எதுவும் கேட்க மாட்டார், அவர் கொடுப்பார் எல்லாருக்கும். ஏன்னா அவருக்கு தெரியும் நான் வந்து ஃபுல்லாக இருக்கேன். அதே மாதிரி பாபா நமக்கு சொல்கிறார், நீங்களும் எல்லா பொக்கிஷத்தாலும் நிரம்பி இருக்குங்க, உங்கள் பொக்கிஷம் நிரம்பி வழியுது, அவ்வளோ நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ அந்த இளவரசன் யார்? அந்த ஆத்மா தான் இளவரசன். எப்போ வந்து அந்த சோல் வந்து அந்த உயிர் வந்து அந்த கான்ஷியஸில் இல்லையோ, நான் உண்மையிலே யாருன்னா, அப்போ தான் வந்து பிச்சைக்காரமாக நம்ம நடந்துக்கிறோம். அப்போ அந்த பிச்சைக்காரன் நம்ம நினைக்க ஆரம்பிச்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து காசுக்காக பிச்சை கேட்கல, ஆனால் நம்ம என்ன பிச்சை கேட்குறோம்? யாராவது எனக்கு சப்போர்ட் பண்ணணும், யாராவது எனக்கு அன்பு செலுத்தணும், யாராவது எனக்கு சக்தி கொடுக்கணும், யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்ம வந்து நம்ம மற்றவங்களுக்காகவும் பிச்சை கேட்குறோம். கடவுளே அவங்களுக்கு புத்தி கொடுங்க, இது கொடுங்க, அது கொடுங்க அப்படின்னு. நம்ம செக்யூரிட்டிக்காக பிச்சை கேட்குறோம். அதனால தான் ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுவும் ஒரு விதமான பிச்சைக்காரத்தன்மை தான்.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு இளவரசன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் காசு மட்டும் கொடுங்க அப்படின்னு மறுபடியும் பிச்சை கேட்குறோம். இல்லை எனக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படின்னு பிச்சை கேட்குறோம். இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னா, ஒரு இளவரசன் இருக்கான், ஒரு கிராமத்துக்கு போகிறோம். அங்கே வந்து நிறையா கஞ்ச இருக்காங்க. அப்போ அது வந்து அவருக்கு கவலை கொடுக்குமா? இல்லை. ஆனால் அந்த பிச்சைக்காரனுக்கு அது வருத்தமாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அதேமாதிரி நம்மளை கம்பேர் பண்ணி பாருங்களேன். நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே எல்லாருமே ரொம்ப கோவத்தோடு இருக்காங்க, யாரும் வந்து நம்மளை மதிக்கிறதில்ல. அங்கே உள்ள மக்கள் வந்து ரொம்ப பொறாமை பிடிச்சவங்களா இருக்காங்க. அப்போ அந்த இளவரசன் வந்து இதெல்லாம் பார்த்து எஃபெக்ட் ஆவாராம். அந்த இளவரசன் பற்றி தப்பாக பேசினா கூட அந்த இளவரசனுக்கு அது பாதிக்குமா? இல்லை, அதெல்லாம் வந்து அவரை பாதிக்காது. ஏன்னா அந்த இளவரசனுக்கு தெரியும், நான் வந்து நிரம்பி இருக்கேன், நான் வந்து என் லைஃப் எப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு பிச்சைக்காரனுக்கு இதெல்லாம் கவலை இருக்கும். அவர் வந்து என்னை பற்றி என்ன சொன்னார், என்ன சொல்லியிருப்பார், என் பேரை சொன்னார். ஸோ இதுதான் பிச்சைக்காரனோட ஆட்டிடியூட். அப்போ ஒரு ராஜானா அவங்க வந்து அவங்க சந்தோஷத்தில் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு குஷியில் இருக்காங்க, அந்த உயர்ந்த ஸ்திதியில் இருக்காங்க. அப்போ பிச்சைக்காரன்னா உலகத்தில் நினைக்கிறாங்கன்னா அது ரொம்ப லோ குவாலிட்டி ஆஃப் லைஃப். ஒரு இளவரசன் வந்து ரொம்ப ஹையர் குவாலிட்டி ஆஃப் லைஃப், உயர்ந்த ஸ்திதியில் இருக்கிறது. இப்போ என்ன நேரம், இப்போ நம்ம அதை ரியலைஸ் பண்ணணும். யார் அந்த இளவரசன்? நான் தான் அந்த பிரின்ஸ், நான் தான் அந்த ஃபரிஷ்தா. எல்லாருமே ஆத்மாக்கள் தான், ஆனால் எல்லாருமே அந்த கான்ஷியஸில் இல்லை, எல்லாருக்கும் அந்த கான்ஷியஸ் இல்லை, அந்த விழிப்புணர்வில் நான் தான் அந்த இளவரசன். சில பேரால் அதை ஏற்றுக்கவே முடியல, நான் தான் இளவரசன். அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லான பிச்சைக்காரனாக இருக்காங்க. யார் சக்ஸஸ்ஃபுல்லான பிச்சைக்காரன்? அவங்கள்ட்ட நிறையா காசு இருக்கும், ஆனால் அவங்க அதை காமிக்க மாட்டாங்க. அவங்க எப்படி காமிப்பாங்க? என்கிட்ட எதுவுமே இல்லை, என்கிட்ட துணி இல்லை, இது இல்லை, அது இல்லை அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் இந்தியாவில் நிறையா சக்ஸஸ்ஃபுல் பெகர்ஸ் பார்க்கலாம். அவங்க வந்து பிச்சை எடுக்கிறது தான் அவங்க சந்தோஷம், பிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட நிறையா காசு இருக்கும், இருந்தாலும் அவங்க பிச்சை எடுத்துகிட்டே இருப்பாங்க, என்கிட்ட எதுவும் இல்லை, இது இல்லை அப்படின்னு.
ஸோ நான் தான் அந்த இளவரசன் அப்படின்னு அதை புரிஞ்சுக்கும் போது நம்ம புரிஞ்சுப்போம், நான் வந்து இங்கே கெஸ்ட்டு. ஏன்னா ஒரு பிச்சைக்காரனோட உலகம் வேறு, ஒரு இளவரசனோட உலகம் வேறு. இப்போ இளவரசனோட உலகம் எங்கே இருக்குது? நம்ம உலகம் வந்து மேலே இருக்குது, பரந்தாமத்தில், சைலன்ஸ் வேர்ல்டு. ஸோ அவங்க வந்து இந்த உலகத்தில் மாட்டிக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அதை அவங்க எஃபெக்ட் பண்ணாது. நான் வந்து இங்கே ஒரு கெஸ்ட்டு, என்னோட பாட்டு நடிக்க வந்திருக்கேன், அது முடிச்சு நான் திரும்பி போயிடுவேன். அதனால் எதையும் வச்சு நம்ம எஃபெக்ட் ஆக மாட்டோம். அவங்க வந்து அந்த நஷால இருப்பாங்க, நான் யார், உண்மையிலே நான் யார் அப்படின்னு. இப்போ நான் தான் அந்த இளவரசன்னு ரியலைஸ் பண்ணுறோமோ, என்னோட தந்தை யாருன்னு ரியலைஸ் பண்ணுறோமோ, நம்ம அப்பா வந்து சுப்ரீம் கிங், எனக்கு வந்து ஒரு குடும்பம் இருக்குது, என்னோடய ஃபேமிலி வந்து ராயல் ஃபேமிலி. ஏன்னா இங்கே யாராவது என்கிட்ட தப்பாக நடந்துக்கிறாங்கன்னா நான் அதெல்லாம் பாதிக்க மாட்டேன். ஏன்னா இது எதுவுமே என்னோடது கிடையாது. என்னோடய ஃபேமிலி வந்து ரொம்ப ராயலான ஃபேமிலி. நான் வந்து இந்த மாதிரி கீழான மக்கள் கூடலாம் அவங்களுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். இப்போ நம்ம அந்த இளவரசனோட அந்த ஜெர்னி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அந்த பிரின்ஸை வந்து ராஜா ஆகிறதுக்காக ட்ரைனிங் தராங்க. ஸோ இதை வந்து அதுக்கப்புறம் அவங்க குணங்களை கொண்டு வரணும். இதுதான் இங்கே நம்ம பண்ணுறோம். இங்கேயும் நம்ம அதான் பண்ணுறோம். அந்த குணங்களை நம்ம லைஃப்பில் கொண்டு வரோம். அந்த குணங்கள், அந்த அன்பு, பொக்கிஷம், நேரம், ஞானம், ஞானத்தின் பொக்கிஷம், இது எல்லாத்தையும் நம்ம லைஃப்பில் கொண்டு வரணும். ஒரு பிரின்ஸோட டிக்ஷனரியில் சில விஷயங்கள் இருக்காது. அதெல்லாம் என்ன வேர்டு? எனக்கு இது தேவை, அது தேவை, இது கொடுத்தா நல்லாயிருக்கும், அது கொடுத்தா நல்லாயிருக்கும், பேர், புகழ், இதெல்லாம் வந்து ஒரு பிரின்ஸோட டிக்ஷனரியில் இருக்காது. துக்கம், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அவங்க டிக்ஷனரியிலே இருக்காது. வருத்தப்படுறது, இல்லை எதுக்கும் ஆசைப்படுறது, துக்கம், கவலை, காம்படிஷன், கம்பேரிசன். ஸோ எப்போ எனக்கு புரிஞ்சுக்கிட்டனோ என் டிக்ஷனரியில் இந்த வேர்டே இல்லைன்னு புரிஞ்சுக்கும் போது என்னாகும்? அப்போ என் டிக்ஷனரியில் என்ன வேர்டு இருக்கும்? திருப்தி, சந்தோஷம், குஷி, ஆனந்தம். எப்பயுமே நான் கொடுத்துட்ருக்கணும். தாத்தா, வள்ளல், ராஜா நான். பொறுப்பு எனக்கு இருக்குது, கோஆப்ரேஷன், அன்பு. ஸோ இப்போ நம்ம என்ன, இன்றைக்கி முரளியில் பாபா என்ன சொல்கிறாரு? பாபா வந்து அந்த பிச்சைக்காரனை பற்றியும் பேசுகிறாரு, இளவரசன் பற்றியும் பேசுகிறாரு. இது எல்லாமே வந்து நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஒரு பிச்சைக்காரனோட மென்டாலிட்டி, ஒரு பிரின்ஸோட மென்டாலிட்டி. பிரின்ஸ் எப்படி இருப்பாங்க? அவங்க எல்லாருக்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அப்போது ஒரு இடத்துல ஒரு பிச்சைக்காரன் இருக்கான்னா அந்த ஏரியா வந்து கூவமாக மாறிடும். எங்கே ஒரு இளவரசன் இருக்கான்னா அந்த ஏரியா வந்து ஒரு ராஜ்யமாக மாறிடும். இப்போ உங்கள் கையில் இருக்குது, நான் என்ன ஆகணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி முரளியில் 27 December 1983 Baba என்ன சொல்கிறாரு? பிச்சைக்காரனாக இருக்காதீங்க, ஆனால் எப்படி இருக்கணும்னா அதிகாரியாக இருங்க. ஸோ இன்றைக்கி பாபா எப்படி பார்க்குறான்னா, என்னோடய குழந்தைங்க வந்து எல்லோரும் பிச்சைக்காரனாக மாறிட்டீங்க. அதுலேயும் types, royal beggar, ordinary beggar. Royal beggar வந்து எனக்கு இது கொடுங்க, ஒரு ஃபோன் கொடுங்க, எனக்கு ப்ரொமோஷன் வேணும், இது வந்து சாதாரண பெகர். அந்த ராயல் பெகர் என்ன பண்ணுறாங்க, மனசால் வந்து பிச்சை கேட்குறாங்க. வெளியே சொல்ல முடியாது, சரி மனசில் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், அவங்க மனசில் அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. இதை வந்து மனசால் பெக் பண்ணுற மாதிரி. அதனால் பாபா சொல்கிறார், ராயல் பெகர் ஆகாதீங்க. பாபாக்கும் தெரியும் நம்ம என்னத்தை பிச்சை கேட்குறோன்னு. நம்ம வெல்த்துக்காக பேர் புகழ் பிச்சை கேட்குறோம், அட்டென்ஷன் பிச்சை கேட்குறோம். இது ரொம்ப காமனான விஷயம். நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம், ஓ நமக்கு இவங்க கவனம் கொடுக்குறாங்க, அட்டென்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு. அடுத்து வந்து வேலிடேஷன். நான் ஏதோ ஒரு விஷயம் போஸ்ட் பண்ணுறேன், எவ்வளோ லைக்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு, நம்ம வந்து அந்த ஃபோன் திறந்து செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட் போடுறோன்னா அதையும் நம்ம செக் பண்ணிகிட்டே இருப்போம், எத்தனை பேர் பார்த்துருக்காங்க. இதெல்லாம் கூட ஒரு விதமான ராயல் பேக்கிங் தான். ரிகார்டு, அதுவும் பிச்சை கேட்குறோம். அடுத்து பாபா என்ன சொல்கிறாருன்னா, சில பேர் வந்து சஹயோக்காக பிச்சை கேட்குறாங்க, சில பேர் குஷிக்காக பிச்சை கேட்குறாங்க, சில பேர் ஹெல்ப்புக்காக, சில பேர் ரெஸ்ட் அண்ட் ஸ்லீப்புக்காக பிச்சை கேட்குறாங்க.
இது வந்து டெய்லி ஒரு விதமான பிச்சை. சில பேர் முக்திக்காக பிச்சை கேட்குறாங்க. சில பேர் அந்த ஒரு செகண்ட் தரிசனத்துக்காக பிச்சை கேட்குறாங்க. இது பக்தியிலேயே உண்டு. அதுக்காக அவ்வளோ தூரம் வந்து பக்தியில் கூட அவ்வளோ தூரம் நடந்து வந்து அவங்க கடவுளை பார்க்க போவாங்க. சில பேர் வந்து இறப்புக்காக பிச்சை கேட்குறாங்க. சில பேர் வந்து ஃபாலோவர்ஸ்க்காக பிச்சை கேட்குறாங்க. இதெல்லாம் கூட ஒரு பெக்கிங் தான். இன்னும் நிறைய பெக்கிங் இருக்குது. சில பேர் வந்து கண்ட்ரோலுக்காக பெக் பண்ணுவாங்க. என் பாஸ் எனக்கு வந்து லீவ் தர மாட்டேங்கிறாரு, என் பாஸ் எனக்கு வந்து லீவே தரதில்லை, ஒரு பிரேக் கூட தரதில்லை அப்படின்னு. சில பேர் வந்து மெட்டீரியல் சக்ஸஸ்க்காக பிச்சை கேட்குறாங்க. அவங்க வந்து அவங்க பிச்சை கூட கண்டிஷன் இருக்கும். இப்போ எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிதுன்னா, கடவுள் எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிதுன்னா நான் உங்களுக்கு 10,000 கொடுப்பேன் அப்படின்னு கடவுள் கூட பிஸ்னஸ் பண்ணுறோம். கடவுள்கிட்ட சக்திக்காக பிச்சை கேட்குறோம், ஸ்டேட்டஸ்க்காக பிச்சை கேட்குறோம். அடுத்து வந்து என்னென்னா, அடுத்த விதமான பிச்சை என்னென்னா, அவர்கிட்ட வந்து இவ்வளோ குணங்கள் இருக்குது, ஏன்ட்டு இந்த மாதிரி குணம் இல்லை, அவங்க என்னோட பெட்டராக இருக்காங்க. இதை வந்து மனசில் யோசிக்கிறோம். ஏன்னா ஆத்மா வந்து சம்பூர்ணமானது, அவங்களும் ஆத்மா தான். அப்புறம் ஏன் இந்த மாதிரி பிச்சை? நமக்கு தெரியும் அவங்க பாட்டு வேறு, நம்ம பாட்டு வேறு, அப்புறம் ஏன் இந்த மாதிரி பிச்சை கேட்குறோம்? அடுத்து வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கான பிச்சை. இதை வந்து இப்போ ட்ரெண்டிங்கான பிச்சை. என்டர்டெயின்மெண்ட்டுக்காக என்ன பண்ணுறோம்? ஃபோனில் ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கோம், பெஞ்சு வாட்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம துக்கமாக இருந்தால் சாட் ஜிபிடி கூட பேசுகிறோம். ஏன்னா அது வந்து ரொம்ப பொலைட்டாக பேசும். இந்த உலகத்தில் ரொம்ப பொலைட்டான பர்சன் அவங்க தான். காமெடி பார்ப்போம், இதை பார்ப்போம், அதை பார்ப்போம், இதெல்லாம் வந்து டெம்ப்ரவரி தான். ஆனால் பாபா என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து தாத்தாவாக இருங்க, நீங்கள் என் கம்பெனியில் இருங்க, பரமாத்மாவோட சங்கில் இருங்க, அவரு கூட என்டர்டெயின்மெண்ட் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கணும், யார்கிட்ட நம்ம பிச்சை கேட்குறோம்? நம்ம மற்ற ஆத்மாக்கள்லேருந்து பிச்சை கேட்குறோம், சிவபாபாட்டையும் பிச்சை கேட்குறோம், உறவுகள்கிட்ட பிச்சை கேட்குறோம், தேவதாட்ட பிச்சை கேட்குறோம், சம்பந்தங்கள்கிட்ட பிச்சை கேட்குறோம், அம்மாட்ட பிச்சை கேட்குறோம், அம்மா அப்பா சொந்த பந்தங்கள்கிட்ட பிச்சை கேட்குறோம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பிச்சை கேட்குறோம்.
என் பர்த்டே இன்றைக்கி, அன்றைக்கி வந்து நீங்கள் கிஃப்ட்டு தரணும், இது பண்ணணும், எனக்காக ஏதாவது பிளான் பண்ணுங்க அப்படின்னு. இதுவும் ஒரு விதமான பெக்கிங் தான். நான் துக்கமாக இருந்தால் இது கூட உனக்கு தெரியலையா, என்ன ஃப்ரெண்டு நீங்கள், நான் மூட் ஆஃபாக இருக்குது இது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு. நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ட்ட பிச்சை கேட்குறோம், குழந்தைங்கள்ட்ட பிச்சை கேட்குறோம். என் குழந்தை வந்து ஃபுல் மார்க் வாங்கணும், இது என்னோடய குழந்தை, இவன் வந்து டாக்டரோட பையன், இவன் எப்படி ஃபெயில் ஆகலாம், இதுவும் ஒரு விதமான பிச்சை. பாஸ்ட்டை பிச்சை கேட்குறது, ஃப்யூச்சர்ட்டேருந்து பிச்சை கேட்குறோம், பிரச்சனைகள்லேருந்தும் இந்த நேரத்தில் பிரச்சனை கேட்குறோம். இந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி சுச்சுவேஷன் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், டைம்கிட்ட நம்ம பிச்சை கேட்குறோம், பழைய நாட்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. சூக்ஷ்ம சூக்ஷ்ம லெவல்லையும் வந்து நம்ம பிச்சை கேட்குறோம். எது நம்ம கண்ட்ரோலில் இல்லையோ அதுட்டையும் பிச்சை கேட்குறோம். சில நேரத்தில் நம்ம மாயாட்டையும் பிச்சை கேட்குறோம். ஒரு மூவி பார்க்குறோம் இல்லை ஒரு காமெடி பார்க்குறோன்னா ஒரு பர்டிகுலர் ஜோக்கு, ஒரு பர்டிகுலர் சீனுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். அந்த இடம் வந்தவங்க நமக்கு சிரிப்பு வரும். அடுத்து வந்து பாபா என்ன டிஸ்கஸ் பண்ணுறாருன்னா, ஒரு பிரின்ஸ் மற்றும் பிச்சைக்காரனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறார். இளவரசன் மற்றும் பிச்சைக்காரனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறார். ஸோ ஒரு ரெண்டு பேரோட சன்ஸ்கார் எப்படி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கும், மைண்ட் செட் எப்படி இருக்கும், ட்ரெஸ் எப்படி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் ஒரு பிச்சைக்காரனோட வார்த்தைகள் எப்படி இருக்கும், எனக்கு இது கொடுங்க அது கொடுங்க அப்படின்னு. ஒரு இளவரசன் என்ன சொல்லுவாங்க, இது என்னுடைய பிறப்புரிமை, நான் இறைவனோட குழந்தை, அந்த நஷால இருப்பார், என்னோட அப்பா யாரு தெரியுமா, இது எல்லாமே எனக்கு சொந்தம். ஸோ அவருக்கு வந்து அந்த அத்தாரிட்டி இருக்கும், அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கும், அந்த நஷா இருக்கும். அடுத்த இளவரசன் ரெண்டு வார்த்தை யூஸ் சொல்லுவாங்க, என்னன்னா என்னுடைய பாபா, என்னுடைய பாபான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த என்னுடைய பாபான்னு சொன்னோன்னா அவங்களுக்கு எல்லா அத்தாரிட்டி, எல்லா ரைட்ஸ், பாபாவோட எல்லா பொக்கிஷமும் அவங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ இதுதான் அந்த சாவி பொக்கிஷத்துக்கான. ஆனால் ஒரு பிச்சைக்காரன் என்ன சொல்லுவான், இது என்னோடது, அது உன்னுடையது, அந்த பக்கம் போ, இது என்னுடைய இடம். இங்கே ஒரு சேர் வச்சுருந்தா கூட அங்கே போயிட்டு வேறு ஒருத்தவங்க வந்து உட்காடுறாங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் சேர்லேயே உட்காந்திங்க அப்படின்னு. ஃபஸ்ட் டைம் அவர் வந்திருப்பார், ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன் சேர்லேயே உட்காருறீங்க அப்படின்னு. இதெல்லாம் என்னது, ஒரு பிச்சைக்காரனோட ஆட்டிடியூட், இது என்னோடது அது உன்னோடது அப்படின்னு. அடுத்து சாங், பாட்டு. ஒரு இளவரசனோட பாட்டு என்ன, நான் எனக்கு எல்லாமே கிடச்சிருச்சு, நான் இப்போ திருப்தியாக இருக்கேன், இப்போ எனக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் ஒரு பிச்சைக்காரன் என்ன சொல்லுவான், இன்னும் நிறைய அடைய வேண்டியது இருக்குது, இன்னும் ஒரு பெரிய கார் வாங்கணும், இன்னும் லேட்டஸ்ட் ஐஃபோன் வாங்கணும். அடுத்து வந்து ஒரு இளவரசோட ட்ரெஸ் எப்படி இருக்கும்? ஒரு ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பிச்சைக்காரன் எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்க? அவர் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டால் அவருக்கு காசு கிடைக்குமா? ஸோ அதனால் அவர் வந்து ஒரு பிச்சைக்காரன் மாதிரி தான் ட்ரெஸ் போடுவாங்க. அடுத்து வந்து மைண்ட் செட். ஒரு இளவரசனோட மைண்ட் செட் என்னென்னா, நான் சம்பூர்ணமாக இருக்கேன், நான் ஃபுல்லாக இருக்கேன், திருப்தியாக இருக்கேன், நான் கம்ப்ளீட்டாக இருக்கேன், எனக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் ஒரு பிச்சைக்காரனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? எப்பயுமே கன்ஃபியூஸ்டாக இருக்கும், அன்கிளியராக இருக்கும், மற்றவங்கள்ட்டேருந்து வேலிடேஷன் எதிர்பார்ப்போம். இப்போ நான் ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோன்னா நம்ம என்ன கேட்போம்? நான் நல்லா இருக்கேனா, அழகாக இருக்கேனா அப்படின்னு மற்றவங்க கேட்போம். இதெல்லாம் ஒரு பெகர் மைண்ட் செட். அவங்க லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கும், ஹைப்பர் டென்ஷன் இருக்கும். அடுத்து அவேர்னஸ். ஒரு பிரின்ஸோட அவேர்னஸ் எப்படி இருக்குன்னா, அவங்களுக்குள்ளார அந்தர்முக்கியாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க குணங்களை, அவங்க வேல்யூஸை இன்க்ரீஸ் பண்ண பார்ப்பாங்க. ஆனால் ஒரு பிச்சைக்காரன் என்ன பண்ணுவான்? அவங்க வந்து எப்பயுமே வெளியே தான் எதிர்பார்ப்பாங்க, மற்றவன்ட்டு எதிர்பார்ப்பாங்க. சில நேரத்தில் இந்த கிளைமேட் சரியாக நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்கும் அப்படின்னு பெகர்ஸ் வந்து சண்டை போட்டுட்ருப்பாங்க. அடுத்து வந்து ஒரு இளவரசன் வந்து சுயதர்ஷன் சக்கரதாரியாக இருப்பாங்க. ஸோ அவங்க சுயதர்ஷன் சக்கரதாரியாக இருப்பாங்க. அப்போ நமக்குன்னு அவங்களுக்குன்னு ஒரு விஷன் இருக்கும். அப்போ நம்ம அதில் வந்து திருப்தியாக சந்தோஷமாக இருப்போம். அந்த ஒரு இளவரசனுக்கு தனக்குன்னு ஒரு விஷன் இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும். அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, திருப்தியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து சுயதர்ஷன் சக்கரதாரியாக இருக்காங்க. ஆனால் ஒரு பிச்சைக்காரன் எப்படி இருப்பான்? அவங்க மற்றவங்கள பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க வெளி உலகத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. என்ன ஆகிருக்கும், இது சொல்லணுமா, அது சொல்லணுமா, ஓ இப்படி பண்ணிடக்கூடாது, அப்படி பண்ணிடக்கூடாது. ஸோ வெளி நோக்கி இருக்கும். அவர் சந்தோஷமாக இருக்க மாட்டார், திருப்தியாக இருக்க மாட்டார். ஸோ அப்போ பாபா சொல்கிறாரு, சுயதர்ஷன் சக்கரதாரி வந்து எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா, ஒரு கையில் அந்த சக்கரத்தை சுற்றுற மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரே எண்ணத்தில் நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர், அந்த ஒரே சங்கல்பத்தில் இருப்பான். நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர், அந்த ஒரே சங்கல்பத்தில் இருப்பான். ஏக்கர ஸ்திதி இருப்பாங்க, ஒருத்தரில் அவங்க மூழ்கி இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு 30 செகண்டு நம்ம கவனத்தை வந்து மறுபடியும் அதே ஒரே சங்கல்பத்தில் கொண்டு வந்துடலாம். ஒரே எண்ணத்தில் இருக்கலாம். நான் வந்து பாபாவுக்கு சொந்தமானவன், பாபா என்னுடையவர். அந்த ஒரே சங்கல்பத்தில் நிலைச்சிருங்க. நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவர்.